ஹலோ வணக்கங்க. இன்றைக்கி அளவு பேண்டை வச்சு எப்படி நம்ம யூனிஃபார்ம் பேண்ட்டை தைக்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாலு பக்கமாக மடி பக்கம் மடிப்பு வந்து நம்ம பக்கம் இந்த சைடாகவே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இதுக்குமே கீழே பேண்ட்டுக்கு ஒரு மூணு இன்ச்சு இறக்கம் சொல்லியிருக்காங்க. மூணு இன்ச்சுன்னா தையலை சேர்த்து நாலு இன்ச்சு கணக்கு பண்ணிக்கோங்க. தையலை சேர்த்து நாலு இன்ச்சு. இப்போ மார்க் பண்ணியாச்சு. கீழே இருந்து கீழேனா மடிப்பு ஒன்று போல் இருக்குது தெரியுமா, அதனால் கீழே இருந்து மார்க் பண்ணி மேலே வந்து இதுதான் உங்களுக்கு அடிப்பாவை நமக்கு கீழே உட்கார்றதுக்கு வைக்கிறதுக்கு அந்த இது அது எவ்வளோ இருக்குன்னு தையல்லேருந்தே கணக்கு பார்த்துக்கோங்க. தையல்லேருந்து கீழே தையல் வரைய அஞ்சே முக்கால் இருக்குது. அஞ்சே முக்கால்னால் நம்ம வந்து சுருக்கு வைப்போம் தெரியுமா, அதுக்கு வந்து பதினாறு இன்ச்சு இங்கே மேலே விட்டுருங்க. பதினாறு இன்ச்சு மேலே விட்டு அதிலிருந்து ஒரு அஞ்சே முக்காலுக்கு கணக்கு பண்ணிக்கோங்க. இதுதான் நம்ம கீழே அக்குளுக்குரிய அளவு. இப்போ இங்கே வந்து கால் கீழ் சுற்றளவுக்கு கணக்கு பண்ணிக்கோங்க. கணக்கு பண்ணிவிட்டு இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வளைச்சி நம்ம கால் கீழ் சுற்றளவுக்கு கொண்டு போயிடும். ஈஸியான அளவு தாங்க நம்ம பேண்டெல்லாம் தைக்கிறது. இப்போ இதை கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கிறத வெட்டி விட்டு இங்கேயும் அடிப்பகுதி வெட்டி விட்டுருங்க. வெட்டி விட்டு இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக மேலே போயிட வேண்டியது.
இப்போ இடுப்பு சுற்றளவு எப்படி மார்க் பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. இடுப்பு சுற்றளவுமே நீங்கள் அளவு பேண்டை வச்சு ஈஸியாக மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். மேலே பட்டி சாக்கிய ஒரு ரெண்டரை இன்ச்சும் உங்களுக்கு கீழ்ப்பாக்கம் ஒரு அரை இன்ச்சும் கணக்கு பண்ணி எடுத்துட்டு இதை மடிச்சுட்டு இடுப்பு பக்கம் இங்கே வந்து ஒரு ஒரு இன்ச்சு அளவு கோடு போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒன்பதே முக்கால் இருக்குது. உயரம் வந்து எட்டே முக்காலும் ஒரு பாயிண்ட்டும் இருக்குது. கரெக்டாக இருக்குது துணி. அதே மாதிரி இங்கிட்டு ஒரு ஒன்பதே முக்காலை போட்டு ஒன்பதே முக்காலுங்கிறது பத்து இன்ச்சு கூட போட்டுக்கோங்க.
இப்போ இது ஒரு இடுப்பு சுற்றளவு, இது ஒரு இடுப்பு சுற்றளவு. மற்றது இது ரெண்டும் கீழ் கால் பகுதி. அவ்வளோதாங்க. அளவு துணியை போட்டு எப்படி வெட்டலான்னு உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிச்சிட்டேன். அடுத்த வீடியோவில் தைக்கிறது எப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுக்கு என் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.